சகல கட்டட வடசங்க வளங்கள் எல்லாம் இருக்குது, எல்லாம் கட்டினது. ஆனால் ஒன்றும் செயற்படுத்தப்படையில.
இப்போ என்னென்னா மாற்ற மாற்ற மக்கள் விடமான விடாது. நேற்று இதில் வந்தவர்களை பார்க்க போய்க்க அவ இப்படி தான் என்ன இவர் டாக்டர் இப்போ முதல்வர் கடவுள் என்று இருந்த டாக்டர் அவர் இறந்துட்டார். அவர் வந்து இப்போ இது இவரையும் பார்த்தா அதுக்கு பதிலாக கடவுள் வந்தேன்று தான் நேற்று நின்று வரை கதைக்கிறார்கள் அப்படி மக்கள்.
அப்படி ஒரு மாற்றம் வந்தால் அதுக்கு மக்கள் கட்டாயம் எதிர்ப்பு தெரிவிக்கும்.
பே பேஷண்ட் எல்லாம் ஒரு ஓட்டில் ஒரு பேஷண்ட்டும் இல்லை. அந்த ரெண்டு ஆம்புலன்ஸ்கார அண்ணன் மேலே தான் எல்லாம் ஐயா சொல்கிறேன் விசுவாசமாக செயற்படணும் போகிறாங்க.
கஷ்டப்பட்டவையெல்லாம் இப்போ நாங்கள் சில வாகனம் இல்லை வாகனத்தில் போவோம். சரி கஷ்டப்பட்டவர் பஸ் எல்லாம் ஏறிடுவோம். இல்லாத ஒன்றும் செய்யலை. இப்போ சரி யாழ்ப்பாணம் போகிறோன்னா கூட முச்சக்கர வண்டிக்கு மூவாயிரம் ரூபா வருது, மூவாயிரம் ரெண்டாயிரத்தஞ்சு ரூபா வேண்டினேன்.
அவர் இங்கே கட்டாயம் ஒரு எதிர்ப்பை கொண்டு போகிறார். ஏனென்று சொன்னால் அவர் நல்லது செய்கிறார் போல விளங்குது. அவர் மக்களுக்கு தேவையான ஒரு ஆள். முக்கியமாக அவரை மாற்றக்கூடாதுன்னு தான் நீண்ட கருத்து.
இந்த இந்த எம்எஸ் ஐயா வந்ததால் எங்களுக்கு நன்மை என்று தான் சொல்லணும், எங்களோட பிரதேசத்துக்கு நன்மை என்று தான் சொல்லணும். அதை சில விரும்பாத சில சக்திகளோ சில நபர்களோ இதை முடக்கி வச்சிருக்கணும்.
இப்போ பேஷண்ட்டு உங்கள் போய் போயெல்லாம் திரும்பி தான் போயினேன். டாக்டர் பார்க்கலன்னா அவர் எம்எஸ் அவர் அவராக தனியாக இருந்து பார்த்துட்டு இருக்கிறார்.
சொன்னாலையா இப்போ இந்த சுகாதார சேவை பணிப்பாளர் சொல்லியிருக்கிறார், இவருக்கு வந்து தற்காலிக இடமாற்றம் நாங்கள் கொடுத்துட்டோம்னு சொல்லி.
ஓ ஓ
அப்போ ஒருவேளை அந்த இடமாற்றம் உறுதி செய்யப்பட்டால் நீங்கள் என்ன செய்வீங்க?
வணக்கம்மா.
இப்போ நீங்கள் எவ்வளோ காலமாக சாவகச்சேரியில் இருக்கிறீங்க?
சாவகச்சேரியிலமா நாங்கள் பிறந்ததுலேருந்து செஞ்சு மட்டி விடலாங்க. இது இது எங்களை வீடு வந்து நாலு கிலோமீட்டரில் இருக்குது.
இங்கே ஆ ஓகே ஓகே.
ஆமாம் கல
அப்படின்னா கனகாலமாக இருக்கிற நீங்கள் வந்து சாவகச்சேரி ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு பிரச்சனை போகுது தெரியும் தானே?
ஓம் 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 ஓம்
ஓ, அப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் இப்போ இருக்கிற அந்த டாக்டராக இருக்கட்டும், இந்த ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், எவ்வளோத்துக்கு முக்கியம்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிறீங்க?
ஓம். ஓ இது வந்து இப்போ தென்மராட்சியில் இப்போ இது பெரிய ஹாஸ்பிட்டல் இப்போ வரணியில் கொடியாமல் இருக்க அவையில் கூட இங்கே தான் ட்ரான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வாரவ. இதுலேருந்து இல்லாத அப்புறம் யாழ்ப்பாணம் அனுப்புறவ. இப்போ எல்லா பெரிய இது பிரதேசங்களுக்கும் இது பெரிய ஹாஸ்பிட்டலாக இங்கே ஒன்று இருக்குது, வந்தோம் இருக்குது. ஆனால் சில இப்போ கொஞ்சம் முதல் இடைக்கே எல்லாம் மகப்பேற்று வைத்திய மகப்பேறெல்லாம் உங்கள் நடைபெற்றது. இப்போ தற்காலிகம் இல்லை.
ம் ஆ ஓகே. இப்போ இந்த டாக்டரை மாற்ற போகிறோம்னு சொல்லி இப்போ சுகாதார சேவை பணிப்பாளர் சொல்லியிருக்கிறார், நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கிறார்.
ஆமாம் ஆமாம்
இப்போ ஒருவேளை அது உறுதி செய்யப்பட்ட அந்த டாக்டர் மாற்றப்படப்பட்டா இப்போ சாவகச்சேரி மக்களுக்கு அது எவ்வளோ பெரிய இழப்புன்னு சொல்லி யோசிக்கிறீங்க?
ஆமாம். ஓ என்னென்னா மாற்ற மாற்ற மக்கள் விடமான விடாது. நேற்று இதில் வந்தவர்களை பார்க்க போய்க்க அவ இப்படி தான் என்ன இவர் டாக்டர் இப்போ முதல்வர் கடவுள் என்று இருந்த டாக்டர் அவர் இறந்துட்டார். அவர் வந்து இப்போ இது இவரையும் பார்த்தா அதுக்கு பதிலாக கடவுள் வந்தேன்று தான் நேற்று நின்று வரை கதைக்கிறார்கள் அப்படி மக்கள். அதே மாதிரி இவரை மாற்ற மாற்ற போனால் ஒரு பிரச்சனைன்னு வருமா அப்படி தான் தோன்றுவது மக்களுடைய கருத்து அப்படித்தான்.
அப்படித்தான். Okay okay.
ஆமாம்மா
இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ ஒரு இப்போ சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் இப்போ எல்லாம் இப்போ பேஷண்ட்ஸ் இல்லை, டாக்டர்ஸ் இல்லைன்னு சொல்லி மூடப்பட்டிருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இதால் இங்கே இருந்து சனம் போகணும்னு சொன்னால் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் தான் போகணும்.
அப்போ அதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது?
ஆமாம் ஆமாம். ஓ யாழ்ப்பாணம் இப்போ கஷ்டப்பட்டவையெல்லாம் இப்போ நாங்கள் சில வாகனம் இல்லை வாகனத்தில் போவோம். சரி கஷ்டப்பட்டவர் பஸ் எல்லாம் ஏறி போவோம். இல்லாத ஒன்றும் செய்யலை. இப்போ சரி யாழ்ப்பாணம் போகிறோன்னா கூட முச்சக்கர வண்டிக்கு மூவாயிரம் ரூபா வருது, மூவாயிரம் ரெண்டாயிரத்தஞ்சு ரூபா வேண்டினேன்.
சரி.
இப்போ அதெல்லாம் கஷ்டப்பட்டதுக்கு பெரிய பாதிப்பு தான் இதால்.
இப்போ என்னென்னா இப்போ சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் இப்போ எங்களுக்கு இப்போ தியேட்டர்லாம் இயங்க வலிக்கிட்டா யாழ்ப்பாணம் போக வேண்டிய தேவை இல்லை. இங்கேயெல்லாம் செய்து கொள்ளக்கூடிய வசதியாக இருக்கும். இப்போ இப்போ தற்சமயம் இப்போ ரெண்டு ரெண்டு மூணு நாளாக இப்போ பேஷண்ட்டு உங்கள் போய் போயெல்லாம் திரும்பி தான் போயினேன். டாக்டர் பார்க்கலன்னா அவர் எம்எஸ் அவர் அவராக தனியாக இருந்து பார்த்துட்டு இருக்கிறார். இதெல்லாம் மாறி மக்களுக்கு சேவையாக எல்லோரும் சேவை செய்யணும்னு நினச்சி இது ஒரு தீர்வு கொண்டு இது வழங்கி இப்போ வந்த புது எம்எஸ் அவரை ஒரு மூன்று மாதமோ ஆறு மாதமோ வேறு செயற்பாடை பார்க்குறக்காக அவரை ஒத்துழைச்சி மற்ற டாக்டர்மார் விடணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
இதுதான் இந்த சாவகச்சேரி மக்களுடைய நிலைமை. கணக்க யூடியூபர்ஸ், கணக்க டிக்டாக்ஸ் வந்து கணக்கு கதைச்சோண்டு இருந்தது. இப்போ மக்கள் எப்படி நிற்கிறார்கள், உண்மையிலேயே இங்கே தப்பு நடந்திருக்குன்னு சொல்லி. ஆனால் மக்களினுடைய நேரடி சாட்சியம் என்றதான் ஒரு உறுதியான நிலைப்பாட்டில் எங்களால் வர முடியும். இப்படியான ஒரு எண்ணக்கரை இருக்குது, இப்படியான ஒரு பின்புலம் இருக்குது, அந்த பிரதேச மக்கள் படுற கஷ்டங்கள் தான் எங்களுக்கான ஒரு உந்துகோலாக இருக்கும் இந்த விடயங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கொண்டு போறதுக்கு. ஸோ அது சார்ந்து ஒரு நேரடி சாட்சியம் வேணும் என்று சொல்லி இன்றைக்கு சாவகச்சேரி நகருக்கு பணிச்சிருந்தாங்க. அங்க போய் அந்த பிரதேசம் சார்ந்து இருக்கக்கூடிய மக்கள் கன பேரிட்ட கலந்தாலோசினாங்க. ஒரு சிலர் தந்திருக்கக்கூடிய காணொலிகளை பகிர்ந்திருக்கிறோம். ஸோ அப்படி தந்திருக்கக்கூடியவர்கள், அப்படி கருத்துக்களை வெளியிட்டிருக்கக்கூடியவர்கள் கன பேர் சொன்ன விடயங்கள் உண்மையிலேயே கண்களை கலங்க வச்சது. ஏன்னு சொன்னா அவ்வளவு துன்பத்தின் மத்தியில இந்த சாவகச்சேரி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு விலாசமான மருத்துவமனைகள், எத்தனையோ கோடி ரூபாய் பெறுமதியான உபகரணங்கள், அனுபவம் மிக்க மருத்துவர்கள் எல்லாம் இருந்தும் அந்த மருத்துவமனை இயங்காம இருக்குது. காரணம் அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு. ஒரு தனிப்பட்ட பணம் சம்பாதிக்கிறதாக இருக்கட்டும், அவர்கள் தங்களுடைய பேரை வேறு இடத்துல நிலைநாட்டிக் கொள்றதாக இருக்கட்டும், இதற்காக அந்த பிரதேச மக்களை பகடைக்காயாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்றதான் இன்று மட்டும் வெளிவராத ஒரு உண்மை. ஏனென்று சொன்னா அவ்வளவத்திற்கு அந்த மருத்துவமனையில இடவசதி இருக்குது, பொருள் வசதி இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்படி இருந்தும் அந்த பிரதேச மக்கள் அந்த மருத்துவமனையில சிகிச்சை பெறாம இருக்குது. ஏனென்று சொன்னா அந்த வைத்தியர்களுடைய தனிப்பட்ட செல்வாக்கு. அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில தான் புதிதாக வந்திருக்கக்கூடியவர் இந்த வைத்தியர் அர்ச்சுனா. அவர் வந்து எல்லாத்தையும் தட்டி கேட்கிறார், எல்லாத்தையும் தட்டி பார்க்கிறார். தட்டி பார்க்கும்போது கணக்க புரளிகள், கணக்க தில்லுமுழுகள் எல்லாம் பிடிபட அவற்றை ஒரு சீர்நிலைப்படுத்தணும் என்று சொல்லி கணக்கு அதிகாரிகளோட தொடர்பு கொண்டு கேட்டு அதுல ஒரு பலனும் கிடைக்காததால தான் இந்த சமூக வலைத்தளங்கள்ல தன்னை பதிவுகிறார், இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனைகள் நடக்குதுன்னு சொல்லி. சோ அது வந்து ஒரு பூதாகரமா பற்றி தான் இன்றைக்கு சாவகச்சேரி என்று சொன்னாலே சாவகச்சேரி ஹாஸ்பிட்டலை திரும்பி பார்க்கிற அளவுக்கு மிகப்பெரிய விடயங்கள் பேசு பொருளாயிருக்குது. சோ என்ன நடந்திருக்கு என்று சொன்னா அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் இருக்கக்கூடிய வைத்தியர்கள் ஒரு சிலர், எல்லாரும் இல்லை, ஒரு சிலர் தங்களோட கடமைகளை ஒழுங்கா செய்யாம அதிக லீவ் எடுக்கிறது அப்படின்னு சொல்லி கணக்க வேலைகள் செய்யறதால அந்த மருத்துவமனை இயங்கில்லாத ஒரு நிலைமையில் இருக்குது. சோ நாங்கள் போய் கேட்க கேட்க அங்க இருந்த ஒரு ஐயா சொல்லியிருந்தார், தங்களோட கண்ண பேர் தங்களோட தனிப்பட்ட அனுபவங்களை பகிர்ந்து கொண்டவர். அதிலே குறிப்பா அந்த ஐயா சொல்லியிருந்தார், இந்த மருத்துவமனையில இப்ப இருக்கிற வைத்தியர் தம்பி எங்களுக்கு ஒரு தெய்வம் மாதிரி தெரிகிறார். இதற்கு முற்பட்ட காலத்தில் ஒருத்தர் இருந்தவர், ஆனா இப்ப இல்ல, அதாவது தங்களோட காலத்துல அவர் வயது போனவர். சோ அவர்களுடைய காலத்தில் ஒருத்தர் இருந்தவர், அவர் இப்ப உயிரோட இல்ல.
அதற்கு பிறகு நாங்கள் இவரைத்தான் தெய்வமா பார்க்கிறோம். ஏன்னு சொன்னா தங்களோட நலன்ல அவ்வளவு அக்கறை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபரா நாங்கள் இந்த தம்பியை பார்க்கிறோம் என்று சொல்லி அவ்வளவு உரிமையோட கதைச்சிருந்தார். அந்த உரிமை வந்து ஒரு இடத்துல கோபமா மாறினால் எந்த பெரிய அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும், எந்த பெரிய அரச இயந்திரமாக இருக்கட்டும், எதுவுமே செய்ய முடியாது என்றதான் உண்மையாக இருக்க போகுது. ஏன்னு சொன்னா இந்த மருத்துவருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டிருக்கு என்று சொல்லி நேற்று இந்த சுகாதார சேவை பணிப்பாளர் வந்து ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கார். அவருக்கு நாங்கள் தற்காலிக இடமாற்றம் வழங்கி இருக்கிறோம், இவருக்கு பதிலாக இன்னும் ஒரு ஆளை நாங்கள் வந்து அனுமதிச்சிருக்கிறோம் என்று சொல்லி. ஆனா இது சார்ந்து இங்க இருக்கக்கூடிய சாவகச்சேரி வைத்தியர் அர்ச்சுனாட்ட கேட்கும் போது அவர் சொல்றார், இல்லை எனக்கு எந்த மூலமான லெட்டர் ஆளையும் எனக்கு இன்னும் ஒரு இது வரையில, அப்படி வந்தா நான் போறேன் என்று சொல்றார். ஆனா இதை ஏற்றுக்கொள்றதுக்கு சாவகச்சேரி மக்கள் தயாராக இல்லை. அவ்வளவு துன்பியல்களை அனுபவிச்சிருக்கக்கூடியவர்கள், அவ்வளவு துன்பங்களை கடந்த காலத்துல கண்டிருக்கக்கூடியவர்கள் இப்போ ஒரு நன்மை நடக்க கடைசி மட்டும் விட்டுட்டு பின்னுக்கு நிற்க மாட்டார்கள். அந்த அவர்களுக்காக ஒலிச்சு கொண்டிருக்கக்கூடிய குரலுக்கு தாங்கள் வலிச்சேர்ப்போம் என்று சொல்லியும் இவருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டால் தாங்கள் சாவகச்சேரி நகரையே முடக்கிறதுக்கு கூட தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த குரல்ல அவ்வளவு ஒரு கம்பீரம், அவ்வளவு ஒரு துணிவு தெரிஞ்சது. ஏன்னு சொன்னா அந்த மக்கள் பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் அவ்வளவு. ஒரு ஆட்டோ ஓட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அண்ணா வந்தார். அவர் வந்து சொல்லியிருக்கக்கூடிய அனுபவங்கள் கூட மிக பெரிது. தாங்கள் சாவகச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்து விட்டு அங்க இருந்து ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம, ஆம்புலன்ஸ் இல்லாம தாங்கள் இங்க இருந்து யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு போன அந்த துன்பியல் நிமிடங்கள் எல்லாம் தனக்கு மறக்க முடியாதுன்னு சொல்லியும் இப்பயும் அதுகள் நடந்து கொண்டிருக்கிறதாகும். என்னன்னு சொன்னா வைத்தியர்கள் இல்ல, மருத்துவம் பார்க்க முடியாது. இப்ப சொல்ல போனா அந்த டாக்டர் அர்ச்சுனா மட்டும்தான் அந்த ஒட்டுமொத்த வைத்தியசாலையே கவனிச்சு கொண்டிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸை அவர் தான் பார்த்து கொண்டிருக்காருன்னு சொல்லி சொன்னார்கள். சோ அவ்வளவுத்திற்கு ஒரு கஷ்டமான ஒரு இறுக்கமான நிலைமை தான் இப்ப சாவகச்சேரி மருத்துவமனையில் இருக்குது. என்னதான் கணக்க பேர் என்ன விடயங்கள் பேசினாலும் ஒரு சிலர் சொல்லியிருந்தார்கள், அதாவது இந்த சாவகச்சேரி மக்கள் கிடையாது, இந்த சமூக வலைத்தளங்கள்ல கதைக்கக்கூடியவர்கள் ஒரு சிலர் சொல்லியிருந்தார்கள், இது சாதாரணமாக எல்லா இடத்துலையும் நடக்கிற விடயம்தான், இப்ப இருக்கக்கூடிய வைத்தியர் வந்து சும்மா இதை கிண்டி கொண்டிருக்கிறார், இவருக்கு ஏதோ மனநோய் போல இருக்குன்னு சொல்லி. ஆனா உண்மைத்தன்மை என்னன்னு சொன்னா ஒரு வைத்தியர் கஷ்டப்பட்ட குடும்பத்துல பிறந்தவர், அவர்கள் பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சு கொண்டவர். அப்படி வரும்போது ஒரு நிலைக்கு வரையக்க அவர் தான் பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்களை இனி ஒருத்தர் படக்கூடாதுன்னு சொல்லி தான் யோசிப்பார். அந்த வைத்தியர் கூறியிருக்கக்கூடிய எல்லா பேட்டிகளையும் பார்த்து நான் அந்த வைத்தியரோட நேர உரையாடினான் என்ற ஒரு ரீதியில எனக்கு விளங்கினது அது மட்டும்தான். எப்படி என்று சொன்னா அந்த வைத்தியர் பட்டிருக்கக்கூடிய துன்பியல்கள், அவர் கடந்த காலத்துல பட்டிருக்கக்கூடிய கசப்பான அனுபவங்கள் எல்லாமே இனி நடக்கக்கூடாது. இப்ப இருக்கிறவர்களுக்கு நல்ல மருத்துவம், நல்ல இலவசமான மருத்துவம், அவர்களுக்கு ஒழுங்கான மருத்துவம் கிடைக்கணும் என்றதில் அவர் உறுதியாக இருக்கிறார். ஒரு சின்ன சின்ன விடயங்களை ஆரம்பிச்சு வச்சா அது நாளைக்கு மிகப்பெரிய ஒரு விடயமா மாறும் என்றதுல அவர் நம்பிக்கையோடு இருக்கிறார். ஒரு உதாரணம் கூறியிருந்தார். சாவகச்சேரி மருத்துவமனையில கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாய்களுக்கு மேல கொள்வனவு செய்யப்பட்ட இயந்திரங்கள், மருத்துவ இயந்திரங்கள் சும்மா இருக்குதாம், இதுவரைக்கும் இயங்காம மூன்று வருஷமா இருக்குதாம். ஸோ அந்த இயந்திரங்களை வச்சுக்கொண்டு எங்களால சின்ன சின்ன ஆப்ரேஷன்ஸ் செய்ய முடியும். அப்படியான சத்திர சிகிச்சைகளை நாங்கள் செய்யும் போது வருங்காலத்துல அது மிகப்பெரிய ஒரு சத்திர சிகிச்சை கூடமா மாறும். அவர் சொல்லியிருந்தது ஏற்றுத்தக்கக்கூடியது. ஒரு சின்ன காயத்துக்கும் நாங்கள் இங்கிருந்து யாழ்ப்பாணம் அனுப்பி அங்க போக இருக்கக்கூடியவர்கள் ஒரு ஒருவர் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் இவ்வளவு நெருக்கடியை சந்திப்போம் என்று சொல்லி எல்லாருக்குமே தெரியும். என்றால் அவ்வளவு ஒரு கனதியான சனக்கூட்டம் அங்கே இருக்கும். ஸோ அப்படி இருக்க சின்ன சின்ன விடயங்கள் எல்லாத்தையும் நாங்கள் இந்த ஹாஸ்பிட்டலில் முடிக்கும் போது அது எல்லாருக்குமே நன்மையானதாகத்தான் முடியும். அது யாழ்ப்பாணத்துக்கு நெருக்கடி ஏற்படுத்தாது, பேஷண்ட்டுக்கு நெருக்கடி ஏற்படுத்தாது, இங்க இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுடைய வளமும் பயன்படுத்தப்படும். அப்படி ஒரு விடயத்தை செய்யலாம் என்று சொல்லி ஒரு ஒரு அறிவிப்பை விட்டிருந்தார். ஸோ அதுவை வந்து இவ்வளவு காலமாகவும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்காம். அதை பிரியோசனம், அதாவது பயன்படுத்தாம பிரியோசனம் இல்லாம இருக்குதாம். அதே போல இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயத்தை சொல்லியிருந்தார். எப்படின்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய அந்த மருந்துகளை சேமிச்சு வைக்கக்கூடிய இடம், அந்த மருந்துகளை சேமிச்சு வைக்கக்கூடிய இடங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பாகை செல்சியஸ்ல மெயின்டைன் பண்ணப்படும். ஒரு குளிர்நிலையான ஒரு வெப்பநிலையான ஒரு பாகை செல்சியஸ்ல இந்த இந்த மருந்துகள் இப்படி இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு கட்டுப்பாடுகள் இருக்குது. ஸோ அப்படியான கட்டுப்பாடுகள் எல்லாமே இல்லாம வெறும் தரையில இந்த மருந்துகளை வச்சிருக்கணுமா இங்க சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல்ல. அந்த மருந்துகள் கொடுத்தா ஒர்க் பண்ணாது என்று சொல்லி இன்றைக்கு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை சந்திக்கும் போது அவர் ஓப்பனா அந்த விடயத்தை டக்ளஸ் தேவானந்தாட்ட கூறியிருந்தார். இப்படித்தான் எங்களோட நிலைமை இருக்குன்னு சொல்லி ஓப்பனான ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தார். ஸோ அந்த அந்த வைத்தியர் வந்து எதற்குமே பயப்படுறதாக இல்லை, ஏனென்றால் அவர் நேர்மையா இருக்கிறார். அதே போல அந்த சாவகச்சேரி மக்களும் அவர்களுக்கு நேர்மையாக ஒத்துழைச்சு கொண்டிருக்கணும். இதுதான் உண்மையான ஒரு விடயமா இருக்குது. ஸோ இது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வைத்தியர் கூறுறது சரியா? எப்படியான மாற்று வேலைகளை நாங்கள் முன்னெடுக்கிறதன் மூலம் இந்த சாவகச்சேரியையும் சாவகச்சேரி நகரையும் பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்று சொல்லி நீங்க நம்புறீங்கள் என்றதை கமெண்ட் பண்ணுங்க. இது போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.